ஆளுகளை பெலப்பாளி போக போகிறோம்னு சொல்கிறோம்.
வந்து போட்டு கொடுத்துட்டு பாதியில் போட்டு
எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல. நாங்களும் போயிட்டு போயிட்டு தான் வரோம்.
எங்களுக்கு ஒரு கரண்ட் 27ஆம் தேதியிலேருந்து கரண்ட் இல்லைங்க. அதனால நாங்கள் பெலப்பாளி போக போகிறோம். ஒரு முடிவும் இல்லை தானே. அதனால நாங்கள் பார்த்துருக்கோம். துரமார்ட்ட சொல்லி ஒரு முடிவு வரல தானே.
27ஆம் தேதியிலேருந்து இல்லைன்னு சொல்லுங்கள்.
27ஆம் தேதியிலேருந்து எங்களுக்கு கரண்ட் இல்லை.
இதே கதைத்தான், வேலைக்கு போ வேலைக்கு போ, 4 மணிக்கு
எங்களுக்கு இந்த டிவிஷனில் கிளாஸ்கோ அப்பர் டிவிஷனில் 27ஆம் தேதியிலேருந்து கரண்ட் இல்லை. 27ஆம் தேதியிலேருந்து கரண்ட் இல்லை. 27ஆம் தேதியில் கரண்ட் இல்லாத நாங்கள் போய்ட்டு எல்லாம் துப்புரை கொண்டு மரமெல்லாம் வெட்டி எல்லாம் கொடுத்து எல்லா ஆதரவும் செஞ்சுட்டு தான் வந்தோம். 2 நாளில் வந்து போட்டு தரேன்னாங்க, போட்டு தரல. இங்கே மக்கள் எல்லாம் சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு, குழந்தைகளை வச்சுக்கிட்டு, சுகமில்லாத ஆளை வச்சுக்கிட்டு, பபா கிடைக்கிற ஆளை வச்சுக்கிட்டு எல்லாம் தடுமாறிட்டு இருக்காங்க. அதனால இந்த நிர்வாகம் வந்து செஞ்சு தாரேன் செஞ்சு தாரேன்னு சொல்லுது, இத்தருதி செஞ்சு தரல. அப்போ நாங்கள் இளைஞர்கள் போயிட்டு மரத்தை வெட்டி அதை செஞ்சு இதை செஞ்சு எல்லாம் ஆதரவெல்லாம் கொடுத்தோம். இந்த நிர்வாகம் கண்டுக்காமல் இருக்குது. இதுக்கு சரியான நடவடிக்கையாக பொதுமக்கள் வேலைக்கு போகிறாங்க. எலக்ட்ரிசிட்டியில் போர்டு வந்து இங்கே வேலை செஞ்சாங்கன்னா அவங்க வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க.
நாங்க வேலைக்கு போறோம்னு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் எது நடவடிக்கை எடுக்கிறதுனா அது நடவடிக்கை எடுக்கட்டும்.
2 மணிக்கு வருது, 1 மணிக்கு வருதுன்னு சொல்றாங்க. கரண்டே வரல.
நியூஸ் பேஸ்ட் கேட்குறவங்களா நியூஸ் எந்த நியூஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்த ஒரு உதவியை செஞ்சிட்டாங்க. நானும் முடியாத 2 மனுஷரை வச்சுருக்கேன். 12 நாளாக கரண்ட் இல்லை, உதவி செய்யாமல் இல்லை. ஸ்டேட் எங்களுக்கு மரமெல்லாம் வெட்டி உதவி செஞ்சாலும் மின்சார சபையிலேருந்து எங்களுக்கு என்னத்தினால இந்த கரண்ட்டை 10 நாளாக நிப்பாட்டி இருக்காங்கங்கிறது தெரிய மாட்டேங்குது. நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். 2 மணிக்கு வந்து செய்கிறோம், 9 மணிக்கு வராங்க, 12 மணிக்கு வராங்க, 4 மணிக்கு வரேன்னு சொல்லி சொல்லி நாங்கள் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
4 மணிக்கு வராங்க. மேனேஜர் சொல்றாரு நாங்க வேலைக்கு தான் போய்க்கிட்டு இருக்கோம்.
சார் இப்பயும் எங்களை வேலைக்கு போக சொன்னாங்க, இதே நாங்கள் வேலை கேட்டு செஞ்சு தரோம் அப்படின்னு. ஆனால் இது இன்னைக்கும் நடைமுறைக்கு வருமானு தெரியலை. எங்களுக்கு இன்னைக்காவது இந்த வீட்டுகளுக்கு கரண்ட் வந்துட்டா நாங்கள் வேலைக்கு போகிறோம். சரியான பிரச்சனைக்கு மத்தியில தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வீட்லேயும் 2 பேர் இருக்காதவங்க, முடியாதவங்க இருந்து நேற்று நைட்டு வெளியே வந்து கானில் தடுமாறி விழுந்து காயம். அப்போ நானும் முடியாதவங்களை வச்சுட்டு என்ன செய்யறது? எனக்கும் 3 பிள்ளைகள் இருக்கு. ஏன் தோட்டத்தில் அவ்வளோ பேத்துக்கும் பிள்ளைகள் இல்லாமல் இல்லை, அவ்வளோ பேத்துக்கும் இருக்கு. நோய் நொடி பிடிச்சவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க.
கொண்டு போய் முடியாம நாடகம் செய்ய முடியாம
ஸ்கூல் பிள்ளைங்க அடுத்த வீட்டு வாசல்ல வெளிச்சத்துல வச்சு தலை சீவுது. பார்க்க அவ்வளோ ஒரு கவலையா இருக்கு. நாங்கள் எங்க கூட்டிட்டு போயிட்டு பிள்ளைகளுக்கு நாங்கள் வெளிச்சத்தை வைக்கிறது? படிக்கிறதுக்கு சரியான சிரமமா இருக்கு. இன்னைக்கு நிலைமைக்கு தேதி 5 தான். வீட்டுகள்ல எப்படி இருக்கு மனுஷ மலையக மக்கள் விட்டு நிலைமையில இன்னைக்கு வீட்டுகள்ல எப்படி நிலைமையில வாழ்றாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியும். ஏன்னா நானும் அந்த மலையத்துல உள்ள ஒரு ஆளு தான். இன்னைக்கு நான் சாப்பிட்றேன்னு சொல்லி நான் மற்றவங்க வீட்டில் எதுவும் இருக்கு இல்லைன்னு இல்லை. ஒரு போத்த தேங்காய் விலை 1200 ரூபா. இன்னைக்கு 12 நாளாக நாங்கள் விளக்கு வைக்கிறோம். மெழுகு திரி 85 ரூபா. அந்த மெழுகு திரியை எத்தனை நாளைக்கு நாங்கள் வாங்குறது? அந்த விளக்கு எரியறதுக்கு ஒரு போத்த தேங்காய்னா 10 நாள்ல முடிஞ்சு போயிடும் விளக்கு போடுறதுக்கு. நாங்கள் என்ன செய்யறதுன்னு நீங்களா ஒரு முடிவு பண்ணுங்க. நாங்கள் இன்னைக்கு கிளாஸ்கோ மே பிரிவுல நாங்கள் இன்னைக்கு வேலைக்கு போகலை. எங்களுக்கு இன்னைக்கு எத்தனை மணினாலும் மின்சார சபையிலேருந்து வர சொல்லுங்க. எங்களுக்கு வீட்டுகளில் கரண்ட் இருந்தால் நாங்கள் இன்னைக்கு வேலைக்கு எத்தனை வரட்டும், வந்த பிற்பாடு நாங்கள் வேலையை பற்றி தீர்மானிக்கிறோம்.
தயவு செஞ்சு இதை பத்தி நீங்க யாராவது வெளியில தெரிஞ்சவங்க சொல்லுங்க. எங்களுக்கான ஒரு முடிவு ஒண்ணு எடுத்து தாங்க. நாங்க அதைத்தான் அவ்வளோ பேர்த்தையும் நாங்க கேட்கணும். எங்க வீட்டு கஷ்ட சூழ்நிலைமையை கொஞ்சம் இன்னைக்கு நீங்களாகிய ஸ்ரீலங்காவுல எங்கெங்க இருக்கீங்களோ அவ்வளோ பேரும் இதை கொஞ்சம் தயவு செஞ்சு ஊர்ந்து பாருங்க.
அடிக்கிறாங்க பிள்ளைகளை அயன் பண்ணாம போட்டுக்கிட்டு வர்றதுக்கானே. எங்களுக்கு இந்த கட்டாயம் இந்த கரண்டை எங்களுக்கு வாங்கி கொடுங்க. என்னன்னு கேட்டா எங்க பிள்ளைங்க ஸ்கூல்ல போய் அடி வாங்குறாங்க அயன் பண்ணலைன்னு சொல்லி. பிள்ளைங்க பாடம் செய்ய முடியல. பாடம் செய்ய முடியாம அதுக்கு எவ்வளவு நேரம் விளக்கு வெளிச்சத்துல வச்சு பாடம் செய்யுங்க பிள்ளைங்க. நானும் ஒரு கண்ணு தெரியாத ஆளா வச்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்க வீட்டுல எங்க அப்பா தடுமாறி நேத்தெல்லாம் விழுந்துட்டாரு. கட்டாயமா இதை பேசி எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு ஒன்று எடுத்து கொடுங்க. என்ன காரணத்தினால மேற்கணக்குல இல்லாட்டி நாங்க கரண்ட் பில் யாரும் கட்டாம இருக்கோமா? அதை சரி இல்லாட்டி சொல்லுங்க. உங்களுக்கு ஏண்ட வேலையை நாங்க செஞ்சு தரோம். ஏன் வேலை செஞ்சு கொடுக்க இயலாதுன்னு நாங்க சொல்லலையே.
கரண்ட் வெட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
எங்க தோட்டத்துல இந்த பொடியனுங்கெல்லாம் சேர்ந்து மரமெல்லாம் வெட்டி கொடுத்தாங்க தானே. இப்ப இன்னைக்கும் நீங்க வாங்க, நாங்க அவ்வளவு வேலையை வந்து செஞ்சு தரோம். வேலை செஞ்சு தர இயலாதுன்னு நாங்க சொல்லலையே. எங்களுக்கு கரண்ட் வேணும். கரண்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் நாங்க வேலைக்கு போவோம், இல்லாட்டி போக இயலாது. வாங்க செல்வராணிக்கா, கதைங்க அம்பியாக்கா. ஏ பிள்ளைங்க பேசுங்க பிள்ளைங்க. எங்க செல்வராணி அக்காலாம்?
செல்வராணி இங்க இருக்கு செல்வராணி.
ம் எங்களுக்கு கரண்ட் தயவு செஞ்சு கரண்ட் எடுத்து கொடுங்க. நாங்கள் 9-10 நாளாக நாங்கள் கரண்ட் இல்லாமல் தான் இருக்கிறோம். சரிங்களா? நாங்கள் இவ்வளோ நாள் தான் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பாடம் கொடுக்குறாங்க, பாடம் செய்ய முடியல. அடுத்த நாள் ஸ்கூலில் பிள்ளைகள அடிக்கிறாங்க. மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னா, அயன் பண்ணி வரலன்னா பிள்ளைகள வெளியே நிப்பாட்டி வைக்கிறாங்க. அப்போ நாங்கள் கரண்ட் இல்லாமல் நாங்கள் என்ன செய்யறது? மரத்தை வெட்டி கொடுக்க சொல்லி அவ்வளோ மரமும் வெட்டி இங்கே உள்ள பொடியை மாதிரி எல்லா வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாமே செஞ்சு எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கு. இப்போ எங்களுக்கு வந்து கரண்டை போட்டு கொடுக்க சொல்லுங்கள். கரண்ட் எங்களுக்கு வேலை செஞ்சால் நாங்கள் 11 மணினாலும் நாங்கள் வேலைக்கு போகிறோம். அதுக்கு மேலே நாங்கள் வேலைக்கு போகலை. எங்களுக்கு முதல்ல வந்து கரண்டை போட்டு கொடுக்க சொல்லுங்கள்.
இல்லைன்னா 10 நிமிஷத்துல வந்துருவாங்க. போர்டு காசு கட்டலைன்னா எத்தனை பேர் ஓடி இருப்பாங்க.